நள சரிதம். நிடத நாட்டு மன்னனாம் நளன் என்ற பெயரினன் நந்தவனம் சென்றனன் அன்னம் ஒன்றை கண்டனன். அன்னம் நன்கு பேசவே பிடித்து வளர்க்க ஆசையாய் அதனை அழைத்து வந்தனன் அரண்மனைக்கு அகத்திலே. அன்னம் புகழ்ந்து பேசிற்று மன்னன் தன்னை போற்றியே பெண்ணொருத்தி பற்றியும் அழகாய் எடுத்து கூறிற்றே. அவளின் நாமம் தமயந்தி என்று அதுவும் நவின்றது. மன்னன் மனது அவளிடம் சென்று தஞ்சம் அடைந்தது. அன்னம் தானும் பறந்தது அழகியிடம் சென்றது. நளனை பற்றி நவின்றது அவளும் காதல் கொண்டனள். இப்படியாக நளனும் தமயந்தியும் ஒருவர் மேல் ஒருவர் காதல் கொண்டனர். பீமன் என்பான் தந்தையே மன்னர்களை அழைத்தனன் சுயம்வரம் செய்தனன் அழகு ராணி பெண்ணிற்கு. தேவர் கேள்விப்பட்டனர் தமயந்தியின் அழகினை தாமும் ஓடி வந்தனர் அவளை மணமும் முடிக்கவே. தேவர் நன்கு அறிந்தனர் இருவர் காதல் தெரிந்தனர் அவளை மணமும் முடிக்கவே பறந்து ஓடி வந்தனர். நளனை போல உருவமே வேடமிட்டு வந்தனர். பெண்ணரசி கண்டனள் ஆறு நளர்கள் இருந்தனர். ஆறில் நளனும் யாரென்று திகைத்து சற்று நின்றனள். வகை தெரியா புலம்பினள் தெய்வ செயல் ஒன்றினால். ஆம், தெய்வ செயல் ஒன்றினால் அவளுக்கு சமயோஜிதம் வந்தது. தேவர் கால்கள் பூமியில் பாவாதென்று அறிந்தனள். அவர்கள் கண்கள் தானுமே இமையாதென்று தெரிந்தனள். உண்மையான நளன்தனை நன்கு கண்டு கொண்டனள். மாலை அவனுக்கிட்டனள் மணமும் முடித்து வைத்தரே. தேவர் அறுவர் பெற்றனர் பெரிய கோபம் தன்னையே. அவரில் ஒருவர் தானுமே ஈஸ்வரராயிருப்பவர். அவர்தான் சனீஸ்வரர்.
கடுங்கோபம் கொண்டனர் நளனை பீடித்தருளவே பழியும் வாங்க துடித்தனர் இருவரையும் பிரிக்கவே. தம்பதிகள் சென்றனர் சிறந்த நிடத நாட்டிற்கு நன்கு அன்பாய் வாழ்ந்தனர் இரண்டு மகவு பெற்றனர். இந்திரசேனன் என்கின்ற ஆண்மகவு ஒன்றையும் இந்திரசேனை என்கின்ற பெண் மகவு ஒன்றையும் பெற்று நன்கு வளர்த்தனர். காலம் உருண்டு ஓடவே தவறு ஏதும் கண்டிலர் காத்திருந்த ஈஸ்வரர் குற்றம் ஒன்று கண்டனர். காலை நன்கு சுத்தமாய் வையாதிருந்த தனத்தினால் அவனை பீடித்தருளினர் ஏழரையும் வந்ததே. இதற்குத்தான் பாதங்களை முன்னும் பின்னும் நன்கு அலம்ப வேண்டும். அமைச்சன் ஒருவன் வாழ்ந்தனன் தீய புத்தி உள்ளவன் புட்கரன் என்ற நாமத்தான் மன்னன் தன்னை அழைத்தனன். தர்மன் போல சூதினை நாட்டை ஆடி இழக்கவே மதியும் கெட்டு போனதே மதியும் மயங்கி போனதே. சூதாடுதல் கொடிய பாவமாகும். ஆடி ஆடி இழந்தனன் நாடு வீடு அனைத்தையும் சூது சட்டம் போலவே நாடு விட்டு சென்றனர். குழவி இரண்டு தன்னையே மாமன் வீடு விட்டனர் காடு ஏகி போயினர் பசியால் அல்லல் பட்டனர். துணைவி விட்டு சென்றனன் கடுங்காடு தன்னிலே கொடும் பாவி வேடனும் அவளை அடைய நினைக்கவே. தன் கற்பின் வலிமையால் வேடனை நீராக்கினாள். அவளும் சென்று சேர்ந்தனள் நாடு ஒன்றின் அரண்மனை பணியும் செய்து இருந்தனள் தன்னை காத்து கொள்ளவே. அவளின் தந்தை வந்தனர் பெண்ணை தெரிந்து கொண்டனர் மகளை அழைத்து சென்றனர் தன்னின் நாடு சேர்ந்தனர். நளனும் காட்டு தீயினுள் அலறல் சத்தம் கேட்கவே பாம்பு ஒன்று தீயினுள் உயிரை காக்க விழைந்ததே.
நளனும் அதனை காக்கவே அதுவும் அவனை கடித்தது. கடித்தவுடன் மாறிற்று அவனின் உருவம் தானுமே. அந்த பாம்பு கார்கோடகன் உண்மையில் நளனுக்கு நன்மையே செய்தது. உடையும் ஒன்று கொடுத்தது. தக்க நேரம் வந்ததும் அணிய அவனை கூறிற்று. நன்றி நவின்று நகர்ந்தது. நகர்ந்த மன்னன் சென்றனன் தேரோட்டியாய் இருந்தனன். ரதமும் மனோவேகமாய் ஓட்டும் தன்மை இருந்ததே. அந்த வித்தை தன்னையும் மன்னனுக்கு புகட்டினன். ஆறிரண்டு ஆண்டுகள் மெல்ல ஓடி போனதே. பன்னிரண்டு ஆண்டுகள் உருண்டு ஓடின. ராணி தானும் நளந்தனை கண்டு முயல சுயம்பரம் ஒன்று தன்னை இயம்பினள். ஓலை எங்கும் அனுப்பினள். தமயந்தி நளனுடன் சேரவே அந்த உபாயம் செய்தாள். கண்ட அரசன் விரைவிலே தமயந்தியை அடையவே தேரில் ஏறி சென்றனன். நளனே ஓட்டி சென்றனன். அவையை அடைந்த இருவரும் ஆங்கு வந்து அமர்ந்தனர். நளனும் மந்திர உடையினை அணிந்து உருவம் பெற்றனன். அவனை கண்ட அரசியும் மாலை தன்னை இட்டனள். நளனை கண்டு மகிழ்ந்தனர் நாட்டு மக்கள் அனைவரும். பிடித்த பிடியை விட்டரே ஈஸ்வரென்ற நாமத்தார். நளனும் படையை திரட்டியே நிடத நாட்டை கொண்டனன். ஈஸ்வரரும் அளித்தனர் நல்ல வாக்கு தன்னையே. நளசரிதம் படிப்பவர் வாழ்வில் இல்லை தொல்லையே. நளசரிதம் படிப்பவர் வாழ்வில் இல்லை தொல்லையே. வாழ்வில் இல்லை தொல்லையே. நளசரிதம் சம்பூர்ணம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.